ஹலோ வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீன் குழம்பு ரெசிபி தான். நீங்கள் எந்த மீன் எடுத்தாலும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு பானை சோறும் காலியாயிரும், வீடே கம்ம கம்மக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாழை இலை போட்டு சூடான சோறை போட்டு அந்த மீன் குழம்பை ஊற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மீனையெல்லாம் மஞ்சள் உப்புலாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதில் பெரிய மீனை குழம்புக்கு போட்டுக்கலாம், சின்ன மீனை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். அது கூட தேவையான உப்பும் சேர்த்துக்கணும். அது கூட மீன் குழம்பு மசாலா, இது வீட்டிலே செஞ்ச மசாலா தான், இதையும் சேர்த்துக்கணும். அது கூட மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கணும். அப்புறம் புளிச்சாறையும் இது கூட சேர்த்துக்கணும். அதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் ரெண்டாக கட் பண்ண சின்ன வெங்காயத்தை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் பெரிய பழுத்த தக்காளி ஒன்று சேர்த்துக்கணும். நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கணும். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் உப்பையும் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கையிலே மசிச்சுக்கணும். இந்த மாதிரி மசிச்சு வச்சதுக்கப்புறம் கரைச்சி வச்ச புளிசாரையும் இது கூட சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூளும் சேர்த்துருக்கேன். காரத்தை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் இந்த புளிச்சாறு கூட நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். உப்பு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மண்சட்டி எடுத்துக்கணும். அதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறம் வெந்தயம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை கட் பண்ண வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கணும். இதை எண்ணெயில் கொஞ்சம் நேரம் பொரிய விட்டுக்கலாம். அது நல்லா வாசனை வந்ததுக்கப்புறம் நல்லா பெரட்டி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் தாளிப்புக்கு வந்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து ஒன்றரைலேருந்து ஒரு ஸ்பூன் சேர்த்து வச்சுக்கணும். அது ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வெங்காயமும் கருவேப்பிலையும் பொரிஞ்சதை லைட்டாக இது மேலே அள்ளி சேர்த்துக்கணும். லைட்டாக எண்ணெயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதை வந்து ஆணை கொதிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சேர்த்துக்கணும்.
இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம்
அப்புறம் கரைச்சி வச்ச மசாலாவை இது கூட சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுக்கிற மீனை இது கூட சேர்த்துக்கணும். இது கூட மாங்காய் அல்லது முருங்கைக்காய் சேர்த்துக்கிட்டோன்னா மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மணக்கும் நல்லா. இப்போ எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா மீனை வந்து கொதிக்க விட்டுறணும். மீன் ஒரு பக்கத்து கொதிச்சிட்டு இருக்கட்டும். நம்ம இன்னொரு பக்கத்து தோசைக்கல் எடுத்துக்கணும். அதுலேயும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். நல்லெண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் ஊற வச்ச மீனை வந்து இது கூட ஒன் பை ஒன்னாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். தோசைக்கல்லில் பொரிச்சோன்னா அது மசாலாவெல்லாம் ஒட்டாமல் அழகாக வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ஒரு பக்கம் பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் பெரட்டி நல்லா பொரித்து எடுத்துக்கணும். இப்போ மீன் பொரிச்சதும் நமக்கு மீன் மீன் குழம்பும் ரெடி ஆகிடுச்சி. சூப்பரான ரெசிபி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மதர் சிட்டி sana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.